லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Jharkhand சட்டசபை தேர்தலில் Jharkhand முக்தி மோர்ச்சா கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. ராஞ்சியில் நடந்த பதவியேற்பு விழாவில் ஜேஎம்எம் தலைவர் ஹேமந்த் சோரன் நான்காவது முறையாக Jharkhand முதல்வராக பதவியேற்றார். கவர்னர் சந்தோஷ்குமார் கங்குவார் பதவிப் பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார்.
मैं
मैं
अपना नाम
हेमंत सोरेन
सत्य निष्ठा से प्रतिज्ञान करता हूं कि
सत्यनिष्ठा से प्रज्ञा प्रतिज्ञा करता हूं कि
द्वारा स्थापित भारत के संविधान के प्रति
मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
निष्ठा रखूंगा। मैं भारत की प्रभुता,
मैं भारत की प्रभुता एवं अखंडता अक्षुण्ण रखूंगा।
मैं Jharkhand राज्य के
मैं Jharkhand राज्य के मुख्यमंत्री के रूप में
अपने कर्तव्यों का
अपने कर्तव्यों का श्रद्धापूर्वक और शुद्धि अंतःकरण से निर्वहन करूंगा
निर्वाह तथा मैं
तथा मैं भय या पक्षपात,
अनुराग या द्वेष
अनुराग या द्वेष के बिना
सभी प्रकार के
सभी प्रकार के लोगों के प्रति
संविधान और विधि।
संविधान और विधि के अनुसार न्याय करूंगा।
காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், தமிழக துணை முதல்வர் உதயநிதி, பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் சிங், காங்கிரஸ் எம்பி ராகுல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Jharkhand இல் மொத்தம் உள்ள எண்பத்தோரு சட்டசபை தொகுதிகளில் ஜேஎம்எம் முப்பத்து நான்கு, காங்கிரஸ் பதினாறு, ராஷ்டிரிய ஜனதா தளம் நான்கு மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் இரண்டு என மொத்தம் ஐம்பத்தாறு இடங்களில் ஆளும் ஜேஎம்எம் கூட்டணி வெற்றி பெற்றது. பாரதிய ஜனதா இருபத்தொன்று மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மூன்று இடங்களில் வென்றன. Jharkhand லோக் தந்திரிக் கிராந்திகாரி மோர்ச்சா ஒரு இடத்தில் வென்றது.